மட்டும் தன்னை மட்டும் ஆலிமாக அடையாளப்படுத்துவதற்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செய்வாங்க. நம்மகிட்ட மட்டும்தான் கீழே மக்கள் இருக்கணும்டா அதுக்கு ஒரு விஷயத்தை உருவாக்க வேண்டியதுதான். ஒன்று பையத்தை உருவாக்கினாங்க. அப்போ வெளியே போ போனா காப்பி ஆயிரம் பயந்துருவாங்க, உள்ளுக்கு இருந்துருவாங்க. சரியா? அதே போல ஏண்ட கருத்து மட்டும்தான் வலுவாக இருக்கணும் என்பதற்காக வேற ஜமாத்து கூட்டு இஜ்திஹாத் போட்டு கன்செப்டில் போட்டு உள்ளுக்கு வச்சுக்கலாம். அது ஒரு சிஸ்டம். அதே போல இது என்ன சில்சிலா, இது என்னது சில்சிலாண்டா என்ன? இந்த மார்க்கம் எடுக்கிறதா இருந்தா நான் என்னை சிறந்த அறிஞர்கள், இவர் நல்ல மார்க்கப்பட்டுள்ளவர், நல்ல தக்வா உள்ளவர், நல்ல அதாவது நல்ல மார்க் அமலோடு உள்ளவர், நல்ல இல்மு உள்ளவர், இவற்றை இல்மெடுங்க என்று சொல்லி சிறந்த அறிஞர்கள் சர்டிபிகேட் கொடுத்துருக்கணும். அந்த அறிஞர்களுக்கு சிறந்த அறிஞர்கள் சர்டிபிகேட் கொடுத்து சர்டிபிகேட்னா எழுத தேவையில்ல, பாராட்டு. அப்படி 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 ரசூல்லாங்க வரைக்கும் சஹாபாக்கள் வரும் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கணும், போயிருக்கணும். முதலாவது கட்டாகிறது அல்பானி. இதுல வந்து இந்த சொல்ற வாதம் வைக்கிறவங்க ஏத்துக்கல மாட்டாங்க, அவங்க ஷேக் அல்பானியை முற்படுத்துவாங்க. முதலாவது கட்டாகிறது ஷேக் அல்பானி. ஏன்னா ஷேக் அல்பானியை இந்த வாதத்தை வைக்கல, இந்த வாதத்துக்கு எதிரானவர் அவர் இருந்தார். அவருக்கு சரியா அதாவது இந்த ஹலபி அறிஞர், ஈஜிப்ட் இந்த சிரியா அளிக்கக்கூடிய ஒரு அறிஞர் என்ன செய்யறார், அல்பானி சிரியால தான் மௌத்தானார், சிரியால தான் இருந்தார். அவர் என்ன செஞ்சார் என்று சொன்னால் இஜாசா ஒன்று கொடுத்தார். இஜாசாண்டா என்ன? இப்ப சஹீஹுல் புகாரி எங்கள்கிட்ட கிரந்தமா இருந்தாலும் அந்த புகாரிய அறிஞர்களுக்கு மத்தியில வாசிச்சு வாழையடி வாழையா வாசிச்சு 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 அந்த சைன் பண்ணி இது இவருக்கு புதுசா கேட்டார் அப்படி வருமே இஜாசா. இந்த இஜாசா ஒன்று ஒரு முக்கியமான ஒரு நூலை அல்பானிக்கு ஒரு அறிஞர் இதை நீங்க அறிவிச்சுக் கொள்ளலாம், நான் வாழையடி வாழையா இப்படி கேட்டு வந்ததுன்னு கொடுத்தாரு. அல்பானி அதை எடுத்தார். ஆனா அதை பத்தி அல்பானி என்ன சொன்னார்னா இதுல பிரயோசனம் கிடையாது. இதுல என்ன செஞ்சாரு, பிரயோசனம் கிடையாது, இன்றைக்கு இதுல பிரயோசனம் இல்லை, மரபை பாதுகாக்கிறதுக்கு நல்லது, மரபு இப்படி ஒன்று இருந்தது பாதுகாக்கணும், இதுல அவ்வளவு பிரயோசனம் இல்லை அப்படின்னு தெளிவா சொன்னார். ஏன்னா அல்பானியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வந்து வாட்ச் மேக்கர், வாட்ச் ரெப்பேர் பண்றவர், ஒச்சை வந்து ரெப்பேர் பண்றவரா இந்த கடை போட்டிருந்தார். இருபது வயசுல அவர் படிக்க ஆரம்பிச்சார். கடை போட்டிருந்தவர் பின்னால் உள்ள மக்தபத்துல் ஆரியா, உலகத்துடைய கையெழுத்து பிரதிகள் எல்லாம் நிறைய குமிஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஐந்தாறு நூலகங்கள்ல மிக முக்கியமான நூலகமான மக்தபத்துல் ஆரியா பின்னால இருந்துச்சு. போவார் வருவார் வருவார், அப்படியே கடையை மூடிட்டாரு, அதுக்குள்ள குந்தினார். சரியா? அப்படி படிச்சு வந்தவர் தான் ஷேக் அல்பானி. அதனாலதான் மதீனால ஒரு தடவை மதீனால மக்கா டைம்ல போன டைம்ல ஒரு பெரிய குளோக் கொண்டு இருந்திருக்குது. அதுல அடிக்கடி டைம் பன்னெண்டு மணி ஆனா அந்த பெல் படுமே கோவில் மாதிரி அந்த பெல் படுற சவுண்ட். அப்போ அதை கேட்டுக்கிறாரு இதை பத்தி. அதை எடுத்தாங்க, நான் மாத்தி விடுறேன் இருக்கிறாரு. கீழே எடுத்து இறக்கி முழுசா ரெப்பேர் பண்ணி கொடுத்துட்டாரு. அவருக்கு தெரியும் அதை எப்படி செய்யணும், கொடுத்துட்டாரு. கொடுத்தனே அங்குள்ளவங்களும் ஆச்சரியப்பட்டாங்க, என்ன இது எப்படி செஞ்சீங்கன்னு. நான் வந்து பெரிய வாட்ச் ரிப்பேர் பண்றவர்னு சொன்னார். அந்த இடத்துல நான் ரிப்பேர் பண்றவரா இது நிறைய பேர் அதை காட்டிக்கல மாட்டாங்க. ஒச்சண்டே நம்மளுக்கு என்ன தெரியாதுன்றது என்ன செய்வாங்க, அந்த லெவலுக்கு வந்துட்டா அதை காட்டிக்கலாமிக்க தான் முழுசா ட்ரை பண்ணுவாங்க. அப்படி அந்த அளவுக்கு அதுல திறமைப்பட்டவராக அவர் இருந்தார். அப்ப இவர் இதை முதலாவது என்ன செய்யறப்ப, ஏன் இவர் எந்த ஆசிரியர்ட்டையும் படிக்கல, தந்தையே தவிர. தந்தையிட்ட தஜ்வீத் படிச்சார், அரபு படிச்சாரே தவிர அவர் சொந்தமா தான் படிச்சார். இன்றைக்கு அல்பானிக்கு எதிராக பிதத்வாதிகள் வைக்கிற முதல் விமர்சனம் என்ன தெரியுமா? இவர் புத்தகம் தான் இவருக்கு ஆசிரியர், இவருக்கு கிதாபு தான் ஆசிரியர். இப்ப முதலாவது வெளியே போறது யாரு?
ஷேக் அல்பானி. சரியா? ஷேக் அல்பானி வெளியே போனா அல்பானில மாணவர்கள் ரபி அல் மதுகலி, அபு இசாக் அல் ஹுவைனி, முக்பில் ஹாதி, ரபி எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க? அவுட் ஆயிடுவாங்க. அவர் போனா இதை சொல்றவர் அவுட் ஆயிடுவாரு. ரைட்டா? அதான் விஷயம். இது ஒரு தவறான கருத்து, வழிகேடான கருத்து. இப்படி ஒரு கருத்தை நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துல பார்க்கவும் இல்லை, எதுவும் இல்லை. மார்க்க அறிவை அதை எப்படி நம்ம தீர்மானிக்கிறன்ற விஷயம், ஒருவர் குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற பொழுது குர்ஆன் சுன்னா அறிஞர்கள் அவரோடு உடன்படுவதும் முரண்படுவதையும் வச்சு என்ன செய்யலாம், எந்த அளவுக்கு குர்ஆன் சுன்னா அறிஞர்கள் இவரோடு ஒத்துழைச்சு போறாங்க, இவர் குர்ஆன் சுன்னா தான் பேசுற உடம்பு சொல்லிடுவாங்க, போய் சொல்றாரு, நிறைய எட்டுக்கட்டப்பட்ட செய்தி சொல்றாரு என்று சொல்லிடுவாங்க. சொல்லலையா நம்மளுக்கு ஈஸியா என்ன செய்யும் விளங்கு, அது இயற்கையா வரும். அந்த உண்மையை அல்லாஹ் உலகத்துல வச்சிருப்பான். இப்ப அப்ப அல்பானி புத்தகத்தெல்லாம் படிச்சு வளர்ந்தாரு. ஆனா யாருமே அவரை மறுக்க முடியாத லெவலுக்கு என்ன செஞ்சாரு, அவர் வளர்ந்தார். தனியத்தான் வளர்ந்தார், மறுக்க முடியாத லெவலுக்கு வளர்ந்தார். ஏன்? அவர் சலவி நூல்கள் இது படிச்சார், இஸ்லாமிய அகீதா நூல்கள் இது படிச்சார், சரியா இடத்துக்கு வந்தார். யாருமே மறுக்க முடியாம போச்சு. இந்த உலகத்துடைய வானத்துக்கு கீழ் சிறந்த முஹத்திஸாக இவரை தவிர வேறு யாரையும் நான் காணவில்லை என்று ஷேக் பின்பாஸ் சொல்ற அளவுக்கு வளர்ந்தாரு. அப்ப எப்படி வளர்ந்தாரு? இந்த தஸ்கியா சர்டிபிகேட்டால வந்துன்னு வைங்க, இந்த சர்டிபிகேட் வந்ததுனாலதான் முப்பத்தையாயிரம் அத முறையற்ற வைத்தியர்கள் டாக்டர்ஸ் மாதிரி இருந்துட்டு. சர்டிபிகேட் இல்லாட்டி ஒழுங்கான டாக்டர்ஸ் மட்டும் தான் இருப்பான். ஏன்? மக்கள் கண்டுபிடிச்சிப்பான் மருத்துவத்துல. போய் போய் இந்த ஆள்கிட்ட போகாதீங்க, சர்டிபிகேட் கொடுத்து எத்தனை பேருக்கு மக்கள் சர்டிபிகேட் கொடுத்தீங்களா இல்லையா, இவன்ட்ட போகானான்னு சொல்லி. ஆனா அவன் ரெஜிஸ்டர்ட், அவன் சரியா, அவன் ரெஜிஸ்டர்ட், ஆனா போவானாட்டா மக்கள். இந்த தாள் கடிதம் பிரயோசனம் தந்ததை போல நாசத்தை என்ன செஞ்சது உண்டாக்கி, அதெல்லாம் ஒன்றுதான் இந்த தஸ்கியாவும். அதனால இது வந்து ஒரு வழிகேடான கொள்கை விளங்கிக்கிறோம். இது சம்பந்தமா விரிவாக நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், விளங்கப்படுத்திக்கிறோம். நான் ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு.